தலைமை தான் முடிவு செய்யணும்னா அந்த தலைமைங்கிறது யாரு? ஸ்டாலினா உதயநிதியா? இதுதான் இப்போ பிரச்சனை. வந்து KN Nehru versus Stalin குடும்பம் அப்படி இல்லை, ஸ்டாலின் வர்சஸ் உதயநிதி. ஸ்டாலின் வர்சஸ் உதயநிதினா ஏதோ ரெண்டு பேரும் வாள் எடுத்து சண்டை போடுறாங்கன்னு இல்லை.
ம்.
யார் வந்து ஆதிக்கம் செலுத்துவது, டாமினேட் பண்ணுவது, முடிவுகளை யார் எடுப்பது, இந்த இடத்துல ஒரு போட்டி இருக்குது. அந்த வகையில் ஸ்டாலின் வர்சஸ் உதயநிதி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு, யார் வேட்பாளர் நான் தான் முடிவு பண்ணுவேன்றார். யார் கட்சி தலைவர்? முதல்வர் ஸ்டாலின். அது இயல்பான ஒன்று.
ம்.
உதயநிதி வந்து இல்லை அதெல்லாம் இல்லை நான் தான் வெளிப்படையாக சொல்லலை.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, மாவட்ட செயலாளருக்கு நீங்கள் தொகுதிகளை கொடுக்குறது, 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட பொறுப்பாளர்னு போடணும், எல்லா பவரையும் மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுத்துடக்கூடாது. இப்போ என்ன ஆகும், மாவட்ட செயலாளர் ஒரு ஆளுன்னு வச்சுங்க, ஒரு உதாரணமாக வச்சுங்க, ஸ்டாலின் தேர்ந்தெடுத்தவர். உதயநிதி வந்து 2 தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர்னு போடும்போது அவர் யாரையோ வந்து ஒருத்தரை போடுறாரு. மாவட்ட செயலாளருக்கும் இந்த 2 தொகுதிக்கான பொறுப்பாளருக்கும் எவ்வளோ தூரம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அநேகமாக இருக்காது. இப்போ நீங்கள் திருச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா KN Nehru ஒரு குரூப்பு, அன்பில் மகேஷ் ஒரு குரூப்பு, மூன்றாவது அணி வந்து திருச்சி சிவா, 3 குரூப் இருக்குங்க அதே திமுகவில்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது மாவட்ட செயலாளருக்கு ஒருத்தர், அந்த 2 தொகுதிக்கான பொறுப்பாளர் ஒருத்தர்னா இது பிரச்சனை வரும் அப்படிங்கிற இதில் வந்து ஸ்டாலின் வேண்டாங்கிறார், அப்படி போடக்கூடாது.
ம்.
இவர் வந்து அப்படி போட்டால் தான் ஃபோக்கஸ் பண்ணி ஜெயிக்க முடியும்னு சொல்கிறாரு. 2 பேருமே கட்சி நலனுக்காக சொல்கிறார்கள் என்றால் கூட அவர்களுடைய கண்ணோட்டத்தில் பார்வையில் வித்தியாசம் இருக்கிறது, அணுகுமுறையில் வித்தியாசம் இருக்கிறது.
புரியுது. புரியுது.